நற்றிணை. நற்றிணை தனிப்பாடல்களாக பலராலும் பாடப்பட்டு பின்னர் தொகுக்கப்பட்டது. மொத்தம் நானூறு பாடல்களைக் கொண்டுள்ளதால் இதனை நற்றிணை நானூறு என்றும் கூறுவர். தொகுத்தளித்தவர் பெயர் கிடைக்கப் பெறவில்லை. நற்றிணைப் பாடல்கள் அகப்பொருள் பாடல்களாம். இவை ஒன்பது முதல் பன்னிரண்டு அடிகள் கொண்டு நூற்று தொன்னூற்று இரண்டு தெளிவுபடுத்தப்பட தேவைப்படும் புலவர்களால் பாடப்பெற்றவையாகும். இவற்றில் இருநூற்று முப்பத்து எட்டாவது பாடல் எட்டு அடிகளுடனும் ஒரு சில பாடல்கள் அறுநூற்று நாற்பது, நூற்று பதினொன்று, இருநூற்று இருபத்தி ஒன்று, இருநூற்று நாற்பத்தி ஒன்று, நாநூற்று நாற்பத்தி இரண்டு, முன்னூற்று தொன்னூற்று மூன்று, முன்னூற்று எழுபத்து ஒன்பது, முன்னூற்று எழுபத்து ஏழு, முன்னூற்று எண்பத்து ஒன்பது, முன்னூற்று எண்பத்து ஒன்பது, முன்னூற்று நூற்று எழுபத்து ஒன்று, முன்னூற்று நூற்று இருபத்து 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 ஒன்று, முன்னூறு நூற்று இருபத்து ஒன்று, முன்னூறு நூற்று இருபத்து ஒன்று, முந்திரும் இருபத்து ஒன்று. இதிலுள்ள நானூறு பாடல்களில் இருநூற்று முப்பத்து நான்காம் பாடலும் முன்னூற்று எண்பத்து ஐந்தாம் பாடலின் ஒரு பகுதியும் கிட்டவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார்.